இன்னைக்கு வந்து நம்ம இடத்துக்கு வந்து க்ளீன் பண்ண போகிறோம்.
நீங்களே பண்ண போகிறீங்களா?
வண்டி வருது, அந்த வண்டி இருக்கு.
வண்டி ரவுண்டு கட்டி வருது இப்போ தான். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்தா தான் நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு பிளான் போட முடியும். நம்ம இன்ஜினியர் சொன்னார், நீட்டாக இருக்கணும் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் Hi friends, hi friends,
hi friends, என்னன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண வந்தோம்.
இடத்த க்ளீன் பண்ண வந்துருக்கோம்.
ஆமாம், இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு இன்ஜினியர் வந்து ஏதோ மேப் போடுறேன் அப்படின்னாரு. சரி, அதனால் மேப் போட ஆரம்பிச்சோம்.
இந்தியா மேப்பா? ஆ மேப் போடுறாரு. போர்
பூமி பூஜைலாம் வந்து போட்டு ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
சரி. கையால் ஃபுல்லாக தடவுங்க.
உள்ளே வரமாட்டுதே.
சும்மா இல்லை, சும்மா லைட்டாக தடவுங்க, அதான் அவ்வளோதான். ஆ ஒரே ஆள் இல்லாமல் அப்படிதான்.
சரி சரி.
அதை அதில் கொஞ்சம் ஊற்றுங்க, அந்த எண்ணெய்லாம் ஊற்றுங்க.
கையில் ஊற்றி கையில் ஊற்றி கையில் ஊற்றி
ஆ அவ்வளோதான், எல்லாத்தையும் காலி பண்ணிங்க, தப்பு இல்லை.
போர் போட போகிறோம். அடுத்தால அதுக்கு தான் க்ளீன் பண்ணுறோம்.
ஆமாம், போர் போட போகிறோம். அதனால ஒன்று நீங்கள் சொல்லணும், நான் சொல்லணும்.
ஏ உனக்கு தெளிவாக சொல்லி கொடுக்குறது
நடுவு நடுவில் ஊடால வந்து செஞ்சா எப்படி? அதுக்கு நீங்களே சொல்லுங்க.
சொல்லியாச்சு, ஏற்கனவே அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்ன பண்ண போறீங்க? வீடு கட்ட போறீங்களா? ஏ ஒரே சந்தோஷம், குஷி.
ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல வந்து முதல் முதல் வேலை ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு வேலை ஆரம்பிக்கிறதே க்ளீன் பண்ணுறது தான்.
ஆ
அந்த க்ளீன் பண்ணுறதுலயே நம்ம ஏதோ வீடு கட்டி முடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுது நமக்கு. ஐயோமா, நல்ல பாம்பு.
என்ன பாம்பு? நல்ல பாம்பு இப்படியா இருக்கும், சின்னதாக இருக்கு.
ஆமாம், சாம்பல் கலரில் தான் இருக்கும்.
பார்க்குது சவுண்டு கேட்குது. ஆ
நல்ல பாம்பு, மூஞ்சி பாருங்க.
போயிருமா? வீடு கட்ட போகிறோம். பாம்புகள்லாம் நிறைய இருக்கிற ஏரியாவாக இருக்க.
அதான் மரம் செடி கொடி இருந்தால் பாம்பு இருக்கதான் செய்யும். அதுங்க எங்கே போய் வாழுங்க சொல்லுங்க?
ஆ
நம்ம அதுங்க இடத்த அழிச்சிட்டு நம்ம வீடு கட்டின்னு இருக்கிறோம்.
ஆக்கிரமிச்சிருக்கோம். என்ன அப்போ முடிஞ்சுதா?
ஆ பாம்புலாம் வருது.
ஆ
நல்லபடியாக எல்லாத்தையும் கிளியர் பண்ணியாச்சு. அங்கே மேடு ஏற்றியாச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம்.
இங்கே தான் வந்து கொட்டாவி போட போகிறோம். என்ன கொட்டாவியா கெட்டாவியா? ஹலோ, இங்கே என்ன பண்ண போகிறோம் சொல்லு? மேடு வைத்திருக்கோமே.
இது இந்த இடம் வந்து கொட்டா போடலான்னு சொல்லிட்டு ஹைட் ஏற்றிட்டோம். இங்கே இருக்கிற இதுவே அள்ளி எடுத்து அங்கே போட்டாச்சு.
ஆமாம்,
ஹலோ, நல்ல தூக்கத்தில் இருக்கீங்களோ? என்ன ஒரு தூக்கம்.
எங்கே வந்திருக்கீங்க? நம்ம வந்து குன்றத்தூர் வந்திருக்கோம். நம்ம இடத்துல வந்து இன்றைக்கி வந்து கொட்டா போடுறாங்க. நம்ம வீட் நம்ம இடத்துல வந்து கொட்டா போடுறதுக்காக இப்போ ஓலை கொட்டாலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ தான் வந்தாங்க, இறங்குறாங்க. நான் அவங்களுக்கு அதுக்குள்ளே போய் டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம காலையிலே ஆறு மணிக்கு வந்ததுனால டிஃபன் எதுவும் செய்ய முடியல. குடிசை போடுறதுக்காக வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூஜை போட்டு ஆரம்பிக்கிறாங்க. நல்லபடியாக கட்டணும்,
நல்லபடியாக கட்டணும்னு தான் எண்ணம்.
எனக்கு ஒரு ரூம் வரணும். நம்ம வீடு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு. இந்த பக்கம்தான் வாசல். ரூம் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நம்மளோட வசந்த மாளிகை. இது உள்ளே குளு குளுன்னு இருக்குதே. என்ன இப்படி ஒரே பகல்லே இருட்டா இருக்குது? அருமையான வீடா இருக்கே. பத்துக்கு பதினாறு இந்த வீடு. அதில் வந்து குறுக்கில் ஒரு ரூம் மாதிரி தடுத்து அந்த பக்கம் வந்து சிமெண்ட் மூட்டை வைக்கிறதுக்காக அரேஞ்ச் பண்ணுறாங்க. இந்த பக்கம் ஆள் தங்கிப்பாங்க, அந்த பக்கம் சிமெண்ட் மூட்டை வச்சுப்பாங்க. ஏன்னா இப்போ வர்றது எல்லாமே வந்து மழை காலன்றதுனால நம்ம இடத்த க்ளீன் பண்ணும் போதே இந்த இடத்துல மண் வாரி அந்த க்ளீன் பண்ண இதுவெல்லாம் எடுத்து கொட்டிட்டோம். அதனால் ரொம்ப நல்ல ஹைட் வந்துருச்சு நம்மளுக்கு. இதுதான் நம்மளோட வாசல். வாசல் கோலம் போடணும்.
எங்க போனோம்?
அப்பா
போட்டோ எடுக்க வீடியோ எடுக்கிறியா?
ஆமாம்,
வீடியோ எடு, வீடியோ எடு, எங்க எடு, என்ன எடுத்து அனுப்பு.
ம் வரும் வரும்.
எங்க அனுப்புறா? வாட்ஸ்அப்புக்கு அனுப்பு.
வானத்தில் கொட்டா கட்டுற மாதிரி இருக்கே. நாங்களாம் ஓலை வீடு, குத்து ஓட்டு வீடு, அப்படியே டெவலப் ஆகி வந்தவங்க தான். மொதல் வாசக்கால் உங்கள் கையால் வைக்கிறீங்க. நம்ம வீட்டுக்கு வாசக்கால் வச்சாச்சு.
நீ உள்ள என்ன பண்ற?
கட்ட வெளியே இருந்து கட்ட முடியாதா?
கொம்பு வெளியே வச்சு கட்டுன்றாங்க, மாடு முட்டாது.
மாடு வந்து இதுல இதுல முட்டி போயிடும். அப்ப அப்படி அப்படி இருந்துன்னு வைங்க, வாலில் மாட்டிக்கின்னு மேலே போடும்.
அதாவது நம்ம பில்டிங் கட்டுறதுலேருந்து ஓலை வீடு கட்டுறதுலேருந்து அவங்க சொல்கிற அறிவுரை வந்து உண்மையாக இருக்குது எல்லாமே. அதுதான் நிஜம்.
ம் என்ன ஒயர் இது?
இந்த லைன்.
இது வந்து லைன் கொடுக்குற ஒயரு.
இது வந்து லைட்டு குண்டு பல்புக்கு போடுற ஒயர்.
ஆ
பார்த்துங்க. அதுக்கு உண்டான ரெண்டு பின்னு, அது பதினாலு மீட்டர் ஒயரு. இதுதான் நியூட்ரல் லிங்க்கு. அவர் கேட்டது எஸ்எஸ் வந்து இது பாருங்க, இது டபுள் செட்டு.
ஓகே.
இதே மாடலில் இருக்கும்.
சரி.
சரிங்களா? இந்த ஹோல்ட்ரு, பல்பு, இந்த போர்டை கட்டுறதுக்கு காப்பர்.
ம் ம் ஓகே.
ஓகேங்களா? ஸ்க்ரூ இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகே.
சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. இபிஎல் வர
இந்த போர்டில் தான் மாற்ற போகிறோம். ஆ ஆ இந்த போர்டு வந்து பக்கத்து கடையில் வாங்கிட்டோம்.
இபிஎல் வர சொல்லிட்டு. சரி சரி.
ஓனர் அம்மா ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க.
அப்போ நாளைக்கு காலையில் கொடுத்து, இப்போ கொடுத்தா வயிற்றுக்கு எப்போ வேணாலும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது.
ஓனர் அம்மா மருத்துவம் சொல்லிட்டு இருக்காங்க. யாருக்கு மருத்துவம் சொல்கிறீங்க?
தைரியமாக கொடு. வச்சுட்டா?
ம்.
ம். நம்ம வந்து வீடு கட்டியாச்சு.
ஆ பால் காய்ச்சிடலாமா?
அதுக்கு வந்து அதுக்கு வந்து கரண்ட் வைக்க போகிறோம்.
ஆ
போர்டு இங்கே பக்கத்துலேயே தான் இருக்கு நம்மளுக்கு.
ஆமாம், போட்டில் இருந்து
இழுத்துக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு.
ஆமாம்.
மீட்ரு எப்பயோ வந்தாச்சு, ரெண்டு மாதம் ஆகுது மீட்ரு வந்து.
ம்.
சரி, கடகடன்னு இப்போ போட்டுடலாம்.
சூடு மீட்டரா இது?
அப்படின்னா
இந்த ஆட்டோவில் வைப்பாங்களா சூடு மீட்டர், அது மாதிரி இது கரண்ட் மீட்ரு தெரியல, ரேட் அதிகம்.
வைக்கிறேன் சூடு.
வீட்டு கரண்ட் கிடையாதுல்ல.
ஆவோ ஜி ஆவோ ஜி.
வீடு ஹவுஸ் டூர் போடுவோமா?
பாம்பு இருக்குமா?
அது நம்மளுக்கு முன்னால் வாழ்ந்துருக்கோங்க.
ஒன்று தான் எனக்கு பயம்.
Single phase temporary service.
இங்கே வந்து போர்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. போர்டு உள்ளே வைக்கணும்.
ம்.
இப்போ ஈபியில் கரண்ட் பார்க்கணுன்னா எப்படி வந்து இதை வந்து திறந்துட்டு பார்ப்பாங்களா?
கரண்ட் பாக்ஸ் உள்ளே தானே வைப்பாங்க.
செஞ்சுட்டு இருக்கும்போது வருவாங்களா, அப்போ பார்த்துப்பாங்க.
உள்ளே தானே வைப்பாங்க கரண்ட் பாக்ஸு, வெளியே வைக்க மாட்டாங்க.
வெளியெல்லாம்
நம்மளுக்கு தெரியாதுல்ல.
ஆ வெளியே வச்சா யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க.
நம்மனா பத்து வீடாக கட்டியிருக்கோம். இதை தூக்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க? கரண்ட் பிடுங்கிறதுக்குள்ளே ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆ மீட்ரு கொடு.
ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கோம். என்னென்னா ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு ஒவ்வொரு அனுபவத்தை தருது.
ம்.
ஒவ்வொரு விஷயம் உள்ளே போய் நுழைஞ்சு பார்க்கும்போது தான் தெரியுது அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படிலாம் போகுது, அதில் என்னென்ன விஷயம் நம்ம கற்றுக்குறோன்றது தான் விஷயம். ஓகேவா? ஏன்னா நம்மளுக்கு முன் அனுபவம் கிடையாது.
ம்.
ஓகேவா?
ம். இப்போ என்ன கற்றுக்கிட்ட சொல்லு?
இப்போ வந்து பொறுமையாக, சரி அவர் சொல்கிறாரு, பொறுமையாக நிற்கணும்,
அதாவது வெயிட் பண்ணோம்,
வெயிட் பண்ணோம். ஏன்னா அவங்க சூழ்நிலை எங்கேயாவது வேலையில் மாட்டிகிட்டு இருப்பாங்க, அந்நேரத்துக்கு பாதியில் விட்டு வர முடியாது.
ம்.
சரி நம்ம கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணால் நம்மளுக்கு வந்து பொறுமையாக எல்லாத்தையும் அழகாக செஞ்சு கொடுப்பாங்க. இதுவே நம்ம கோவப்பட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்கே அவருக்கும் வேலை டென்ஷன் ஆகிடும். ஏன்னா உங்களுக்கும் அது ஒரு வருமானம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
சும்மா போட்டு எல்லாரையும் டென்ஷன் ஆகக்கூடாது. வீடு கட்டும் போது டென்ஷன் ஆகக்கூடாது.
மெயினாக அதுதான் முக்கியம்.
ஆமாம்,
ஏன்னா ஒவ்வொருத்தரும் இப்போ எலக்ட்ரிஷியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சொன்ன டயத்துக்கு வர மாட்டாங்க. அதே மாதிரி
போர் போடுறவங்க நம்ம சொன்ன நேரத்துக்கு வர மாட்டாங்க.
ப்ளம்பர் நம்ம சொன்ன டயத்துக்கு வர மாட்டாங்க. அப்படியே எல்லா ஆ எல்லாத்துக்கும் நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இந்த வேலை செய்யணும்.
கோபம் வரதான் செய்யும். ஆனால் அந்த கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. வெயிட் பண்ணி கற்றுக்குறேன், பொறுமையாக கற்றுக்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
அதை தான் கற்றுக்கிட்டு
சரி என்ன பண்ணுறது அப்படின்னு.
சரி, ஓகே.
நம்ம வீடு நம்ம பொறுமையாக தான் பண்ணணும்.
ம்.
அதனால தான் யோசிச்சு யோசிச்சு பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு கொட்டா போடுறதுக்கு கூட நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க, நானும் செல்லினும் தனியாக தான் உட்காந்து கொட்டா போட்டோம்.
ஆ. ம். ம்.
அப்போ காலையில் வந்து ஏழரை மணிக்கு வந்தது, பதினொன்றரை மணிக்கு முடிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஆனால் பதினொன்றரை மணிக்கு முடியல, ஒரு மணி ஆயிடுச்சு.
ம்.
ஆனால் அதுலேயும் நான் கோவப்படலை, என்னால் வெயில் தாங்க முடியல.
ம். வெயில் மட்டும் தாங்க முடியல.
ஆமாம், பொறுமையாக தான் உட்காந்துருந்தேன்.
என்ன?
அந்த வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன், இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன்.
ஆ. ம்.
அப்புறம் நிழல் வந்தது, அந்த பக்கம் கொஞ்சம் உட்காந்தேன். அப்படி சுற்றி சுற்றி உட்காந்துட்டு இருந்தேன்.
ம்.
ஒரு சென்னையில் வந்து இடம் வாங்கி ஒரு வீடு கட்டுறதுன்றது ரொம்ப பெரிய ப்ராசஸிங்.
ம்.
ஏன்னா நிறைய இருக்குது விஷயம், நான் சொல்கிறேன் நான்.
ம்.
ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் அப்ரூவ்டுலேருந்து இபிலேருந்து கொட்டா போடுறதுலேருந்து கரண்ட்டு போடுறதுலேருந்து போர் போடுறதுல இப்படி லைனாக வருது பாருங்க.
ம்.
ஃபஸ்ட்டு இடம் ஓகே பண்ணோம், இடம் பார்த்தோம், அட்வான்ஸ் கொடுத்துட்டு வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வெயிட் பண்ணோம், லோனுக்கு வெயிட் பண்ணோம்.
ம்.
அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த லோனை கட்டி பாதி கட்டி முடித்தாதான் நம்ம லோன் அடுத்த லோன் போட முடியும்னு வெயிட் பண்ணோம். அடுத்தது வெயிட் பண்ணிவிட்டு பிளான்லாம் போட்டு அப்ரூவ்டுக்கு வெயிட் பண்ணோம். அது ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டோம், ஓகேவா. அடுத்தது அப்ரூவ்டுக்கு வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளானிங்கில் கொஞ்சம் கரெக்ஷன்லாம் வந்தது, அதுக்காக வெயிட் பண்ணோம்.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரும்போது நல்ல நாள் இல்லை அப்படின்ட்டாங்க.
ம்.
அதனால நல்ல நாளுக்காக வெயிட் பண்ணோம்.
ம்.
இப்போ நல்ல நாள் எல்லாமே கூடி வருது.
ம்.
இப்போது மழை சீசன் வந்துடும் போல இருக்கு. அதுக்குள்ளே
வந்துட்டார், போர்மேன் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். சரி. <laughs>
கரண்ட் இருக்குதாங்க மேலே பார்த்துக்கோங்க.
<laughs>
இதில் கரண்ட் பாஸ் ஆகும்ல, எப்படி கரண்ட் எடுப்பாங்க?
ஆமா. அது அவங்க எடுப்பாங்க.
ஓ, செருப்பு போட்டிருக்காங்களோ?
<laughs>
பாருங்க, இன்னும் அஞ்சு நிமிஷம் தானே?
ஆ.
இன்னும் அஞ்சு நிமிஷம் பார்த்தா தெரிஞ்சு வந்துடும்.
தெரிஞ்சிரும். சொல்லவே வேண்டாம்.
ஆர்வ கோளாறுல.
லைட் வெளியா இன்னும் ஒரு
அங்கே ஒரு கொக்கி, இங்கே ஒரு கொக்கி.
அது அங்கே சேர்த்து கட்டாங்கன்னா இப்போ செட் ஆயிருமா?
லைட்டு போட்டாச்சு ஃபஸ்ட்டு.
இது வந்து நியூட்ரல் லிங்க்கு.
இது நியூட்ரல் லிங்கா?
நியூட்ரல் லிங்க்கு இது வந்து லோடு ஹெவியாக போடுறவங்களுக்கு வந்து மெல்ட் ஆகுது, இதெல்லாம் மெல்ட் ஆகுது. சிக்ஸ் ஆம்ஸு, டென் ஆம்ஸு, இது சிக்ஸ் ஆம்ஸு.
ஆ
இதுலேயும் தாங்காமல் லோடு தாங்காமல் போயிடுச்சுன்னா இது டேரெக்டாக பண்ணிக்கலாம்.
ஆ
இங்கே ஃபேஸ் கேரியரில் டேரெக்டாக எடுப்பாங்க அவங்க. இது மாதிரி இருந்தால் அவங்களே ஏற்றுப்பாங்க, நம்மளாம் தேட மாட்டாங்க. எலக்ட்ரிஷியன் கொண்டு வாங்க எல்லாம் தேட மாட்டாங்க.
ஓ
அதுக்காக அது நியூட்ரல் லிங்க் அடிஷ்னலாக போட்டு வைக்கிறது.
போட்டுட்டா அந்த மெல்ட் ஆகாதுண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். Thirty two amps, thirty two amps ஓகேங்களா?
ம். ஓ என்ன போடுவாங்க இது?
இது ஃபார்ட்டி ஆம்ஸ்.
அந்த
அந்த ஒயரு ஹெவியாக இருக்க ஒயரை தூக்கி இதில் சொருவிட்டு இதில் கொஞ்சம் கனெக்ஷன் பண்ணிட்டாங்கன்னா லோடு ஆம்ஸ் அதிகமாக எடுக்கும் அதில்.
ம் இதில் வந்து மோட்டருக்கு உள்ளது வந்துடும்.
ஆமாம், மோட்ரு உள்ளது நம்ம இங்கே இங்கே மாட்டிட்டு அளவு பார்த்து மாட்டிட்டு இதில் ஒரு த்ரீ பின் டேப் வாங்கி வந்து குத்திங்கன்னா அதில் சொருவி விட்ருவாங்க.
அவ்வளோதான், கேப் போட்டாச்சு. ம் ம்
சுவிட்சு போட்டால் அது வேலை செய்யும். நீங்கள் போட்டுக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே. இது வந்து ட்ரிப்பரு, இதுக்கு ஆஃப் ஆயிரும்.
ஆமாம், ட்ரிப்பர். இது டோட்டல் கண்ட்ரோல் ஆஃப் ஆகிடும். இது கேரியர்.
ஏதாவது ஏதாவது ப்ராப்ளம்னா இது ட்ரிப் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம், டோட்டல் ஆஃப் ஆகிடும்.
ம் ம் இது வந்து
இதுதான் கேரியர். கட் பிரேக்கர் மாதிரி, பிரேக்கர் மாதிரி ஏதாவது ஷார்ட் ஆச்சுன்னா அது ஃபீஸ் போயிடும்.
மீட்டர்லேருந்து கனெக்டர் மாதிரி. ம் பாதுகாப்பாக தான் இருக்கும்ல.
அதுதான். ஆமாம் ஆமாம்.
சரி, அடுத்த வேலை போர் இங்கே தான் போட போகிறோம்.